வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, மிக குறைந்த விலை இடம் வந்திருக்கு. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகில் ஆனூர் ஊரில் ஒரு ஆறு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, அந்த நிலத்தில் ஒரு அழகான வீடு ஒன்று இருக்குது. ஒரு எட்டு இன்ச்சு போர் இருக்குது. ஊருக்கு அருகிலே இருக்குது. தார் ரோட்டு மேலேயே இருக்குது. மிக அருமையான இடம், விட்டு விடாதீர்கள் நண்பர்களே. தனிப்பட்ட பத்திரம், ஒரே ஓனர் தான். இடம் லோனில் இருக்குது. நண்பர்களே, நேரடியாக ஓனர்கிட்ட பேசலாம். ஏக்கருக்கு ஆறு லட்சம் தான் கேட்காங்க. மிக அருமையான இடம். ஆனூர் ஊரை ஒட்டியே இருக்குது. ஊருக்கு வடபுறத்தில் இருக்குது. நேரடி ஓனரு, இடத்து ஓனர் பர்மிஷனோடு தான் வீடியோ போட்டிருக்கு. நண்பர்களே, வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ஓனர்கிட்ட டைரெக்டாகவே பேசலாம். இந்த இடம் மிக அருமையான இடம். மொத்தம் ஆறு ஏக்கரு. அதில் கரண்ட் சர்வீஸ் எதுவுமே இல்லை. ஒரு எட்டு இன்ச்சு போர், ஒரு வீடு இருக்குது. இந்த இடத்துல க்ரஷர் ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த க்ரஷரை வந்து எடுத்துட்டாங்க. இப்போ இடத்த விலைக்கு விற்கிறாங்க. அதில் கிடக்க ஜல்லி மண்ணெல்லாம் உங்களுக்கு மாற்றி தந்துடுவாங்க. ஏக்கர் ஆறு லட்சத்துக்கு குறையாது. இடம் பேங்கில் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு லோனில் இருக்குது. நண்பர்களே, டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி வாங்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டைரெக்டாக போகாதீங்க. இதோ பாருங்கள், அந்த வீடு அந்த இடத்துக்குள்ளேயே தான் இருக்குது. இடத்த பார்த்து உங்களுக்கு பிடிச்சா எல்லாம் டோசிங் பண்ணி லெவல் பண்ணி கொடுத்துருவாங்க. பத்திரத்தையும் பேங்க்லேருந்து மீட்டிடுவாங்க. நண்பர்களே, அட்வான்ஸ் கொடுத்தா தான் இதெல்லாம் செஞ்சு தருவாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் வேலைகள் உள்ள ஆள். விலையை பேசி அட்வான்ஸ் போட்டால் தான் எல்லாம் நமக்கு ரெடி பண்ணி தருவாங்க. வேணுங்கிறவங்க குயிக்காக வாங்க, பேசி முடிப்போம். வணக்கம்.